அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரண்டாம் அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரியும் மூன்றாவது வரியும். உங்கள் உள்ளம் புதுப்பிக்க பெற்று மாற்றம் அடைவதாக, அப்போது கடவுளின் திருவுளம் எது என தேர்ந்து தெளிவீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் திருவுளம் என்ன என்று அறிந்து அந்த கடவுளின் திருவுளத்தை இந்த உலகத்தில் நாம் நிறைவேற்றி வாழ வேண்டும் என்றால் நம் உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்ற மற்றொரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். நம் உள்ளம் புதுப்பிக்கப்படும் போதுதான் கடவுளின் திருவுளம் என்ன என்பதை நாம் அறிந்து கடவுளின் அந்த திருவுள்ளத்தை நாம் நிறைவேற்றி வாழ முடியும் என்று புனித பவுல் இங்கு தெளிவாக சொல்லுகிறார். நாம் ஏன் கடவுளின் திருவுள்ளத்தை இந்த உலகத்தில் நிறைவேற்றி வாழ வேண்டும்? கடவுளின் திருவுள்ளத்தை நிறைவேற்றி வாழ்பவர்களே விண்ணரசுக்குள் நுழைவார்கள் என்று புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இறை வார்த்தையில் இயேசு தெளிவாக சொல்லுகிறார். விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் கடவுளின் திருவுளத்தை நாம் நிறைவேற்றி வாழும் போதுதான் அது சாத்தியமாகும் என்பதால் கடவுளின் திருவுளம் என்ன என்பதை அறிந்து வாழ நம் உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். எப்பொழுது நமது உள்ளம் புதுப்பிக்கப்படுகிறது? பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நமது உள்ளமானது புதுப்பிக்கப்படுகிறது. ஏனென்றால் பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நம் உள்ளத்தில் இருக்கும் எல்லா ஊனியல்பின் தன்மைகளும் சுட்டெரிக்கப்பட்டு அவை முற்றிலுமாக நம் உள்ளத்தை விட்டு வெளியேற்றப்படுவதால் பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நாம் புதுப்பிக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நமது உள்ளமானது புதுப்பிக்கப்படுகிறது. பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நாம் ஆவிக்குரிய இயல்பில் புது பிறப்படைகிறோம். இவ்வாறு பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் புதுப்பிக்கப்பட்ட நம் உள்ளத்தில் ஆவியானவர் தங்கி வாசம் செய்வதால் நாம் அனைவருமே பரிசுத்த ஆவியின் ஆலயமாக மாறுகிறோம். இவ்வாறு நம் உள்ளத்தில் தங்கி வாழுகிற பரிசுத்த ஆவியானவர் கடவுளின் திருவுளம் என்ன என்பதை நமக்கு தெளிவாக அறிவித்து அந்த கடவுளின் திருவுளத்திற்கேற்ப நாம் வாழ துணை செய்கிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, கடவுளின் திருவுளம் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவரை தவிர வேறு யாரும் அறியார் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் இறை வார்த்தையில் தெளிவாக சொல்லுகிறார். இவ்வாறு கடவுளின் திருவுளம் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்துவதால் அந்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் தங்கி வாழும் போதுதான் அது சாத்தியமாகும். பரிசுத்த ஆவியானவர் நம் உள்ளத்தில் தங்கி வாழ வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியின் அக்கினி திருமுழுக்கில் நம் உள்ளமானது புதுப்பிக்கப்பட்டு ஆவிக்குரிய இயல்பில் நாம் புது பிறப்பு அடைய வேண்டும். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, பரிசுத்த ஆவியானவர் தாமே கடவுளின் திருவுளம் என்ன என்பதை நமக்கு வெளிப்படுத்தி அந்த திருவுளத்தின்படி நாம் வாழ துணை செய்வதால் நாம் அனைவரும் பரிசுத்த ஆவியானவர் தங்கி வாழ்கிற ஆலயமாக மாறுவோம். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் கடவுளின் திருவுளம் என்ன என்பதை நமக்கு தெரிவித்து அந்த கடவுளின் திருவுளத்தை இந்த உலகில் நாம் நிறைவேற்றி வாழ நமக்கு துணை செய்வதால் நாம் அனைவருமே இந்த உலக வாழ்வின் முடிவில் அந்த விண்ணக ராஜ்யத்தை உரிமையாக்கிக் கொள்வோம், சொந்தமாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்கள், எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல். இந்த நாளிலும் அப்பா, உம்முடைய திருவுள்ளத்தை அறிந்து உம்முடைய திருவுள்ளத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழ வேண்டும் என்றால் எங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்பட வேண்டும். எங்கள் உள்ளம் புதுப்பிக்கப்படும் போதுதான் அது சாத்தியமாகும் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் வரப்போகிற நாட்களில் பரிசுத்தாவின் துணையோடு உம்முடைய திருவுள்ளத்தை அறிந்து உம்முடைய திருவுள்ளத்தை இந்த உலகத்தில் நாங்கள் நிறைவேற்றி வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் எங்கள் அனைவருக்கும் அந்த நிலை வாழ்வை பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் இந்த நாளில் எந்த குறையும் இன்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.